Xin chào, welcome to Vietnam.
ஷின்ஷாங். என்ன வியட்நாம் மாறிட்டோம் நினப்பா?
ஆமாம், மாற போகிறோம்.
நீ மாறினாலும் அவங்க உன்னை ஏற்றுக்க போகிறது கிடையாது.
என்ன ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க?
இவருக்கு இளநீ, இந்த தேங்காய் வழுக்க கொஞ்சம்.
ஆ
மொதல் கடையில் நுழைஞ்ச உடனே நிப்பாட்டினேன்னா ஐம்பது ரூபா.
ஓகே.
அதுக்கு பக்கத்து கடையில் நிப்பாட்டினேன்னா நாற்பது ரூபா. நாற்பது ரூபா மீன்ஸ் நாற்பது கே. அதுக்கு அடுத்த கடையில் நிப்பாட்டினேன்னா முப்பது கே டாங்கு. இப்போ பத்து பத்தா குறைஞ்சிட்டே வரும்.
வாங்காமையே போயிட்டா?
அறிவே இல்லாமல் மொதல் கடையில் நிப்பாட்டி ஐம்பது கே கொடுத்துட்டு வந்திருக்கேன் நான்.
என்னை பார்த்து எங்கே பார்த்தாலும் மாசாஜ் கம் டு மாசாஜ்ன்றாங்க.
ஆ நானும் நோட் பண்ணேன்.
ஆ
ஃபர்ஸ்ட் உன்னை பத்தி ஏதோ பேச வராங்க, மாமான்னு சொல்ல வராங்களோன்னு நினைச்சு பார்த்தா அப்புறம் வந்து மஹா
மாமா சொல்ல கோமால இருக்கு.
மாசானா மசாஜ்.
அப்படின்றாங்க.
ஆ மசாஜ்.
மாசாவா மசாஜ்? ஓகே.
நான் ஹுல்லாயில பார்த்தேனே, நான் ஹுல்லாயில பார்த்தேன்.
சரி, நான் போய் பண்ணிட்டு வந்துடுறேன். இங்கே ஊட்டிட்டு இருங்க. மாசாஜ் சிங் சாவ்.
ஷஷாங்.
எது பேசினாலும் அதையே சொல்லி வெறுப்பேத்தாத, கடுப்பாகுது.
ஆமாம், இந்த ஊர்னா அப்படிதான் லாங்குவேஜ் கற்றுக்கணும்ல.
அது அர்த்தத்தோட அவங்க ஹாய் ஹலோக்கு சின்ஷான்றாங்க. நீ என்ன எந்நேரமும் ஷின்ஷா.
நான் உன்னை பார்த்து ஹாய் ஹலோ சொல்கிறேன். நீ அழகா இருக்கல்ல, ஜப்பனீஸ் மாதிரி இருக்க, உன்னை பார்த்து நான் ஹாய் ஹலோ சொல்கிறேன்.
நான் உன்னை கேட்டு நான் நல்லா இருக்கேன்.
ஏன் நீங்க அவங்கள ஒய்ஃபு தானே?
நீங்கள் அவங்கள ஒய்ப்பு இல்லைங்க, இவங்க தான் எங்கள் ஒய்ப்பு.
எங்க யாரோ விடுங்குங்க, நீங்க வேற எங்க வெறுப்பேத்துறீங்க.
யாரோ யார் ஒய்ப்புங்க, வாங்க போகலாம்.
இவர் இங்க மண்டையை தூக்கி பார்த்துட்டு இருக்காரு. மஹாங் இவருக்கு தான் இங்க மஹான் விடணும். அழகா விட்டோம்னா டயப்பரோட மஹான் பண்ணிட்டு வந்துடும்.
டயப்பர் மசாஜ், இங்கே பாருங்க, டயப்பர் மசாஜ், Diaper massage.
மஷான்.